வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான செய்தி வந்து ஒரு பத்திரிகையில் ஒரு மூலையில் போட்டிருப்பாங்க. ஆனால் அதுதான் அடுத்த இரண்டு மாத காலத்திற்கு கோவை மாவட்டத்தோட மிக முக்கிய பிரச்சனையாக மாறப்போகுது. தொடர்ச்சியாக நாங்கள் வந்து வலியுறுத்திக்கிட்டே வரோம். கோவையின் ஒரே நிலத்தடி நீர் ஆதாரமான நொய்யலாற்றை வந்து பாதுகாக்கணும்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். கோவை எட்டிமடையில் அமைந்துள்ள அமிர்தானந்தமாயி கல்வி நிறுவனம் தண்ணீர் பிரச்சனை காரணமாக காலவரையற்ற விடுமுறையை வந்து கொடுத்திருக்காங்க. மாணவர்களுக்கு வந்து தேர்வுகள் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு எச்சரிக்கை மணி. ஏன் அப்படின்னு சொன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலேயே வந்து இப்ப நமக்கு வந்து தண்ணி இல்லை அப்படிங்கிறதான் ஒரு அதிர்ச்சியான விஷயம். ஏன்னா அந்த கல்வி நிறுவனம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடம் முழுக்க முழுக்க மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதி. ஆல்மோஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் பவுண்டரி வந்து அந்த காலேஜ் ஒட்டியே தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு இடத்திலேயே அந்த கல்வி நிறுவனத்திற்கு தண்ணீர் இல்லைன்னு சொல்லி மூடியிருக்காங்க அப்படின்னா நிலவரம் எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்றத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதனால அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக கோவை மாவட்டத்திற்கு தண்ணீர் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை மொத்தமாக வந்து வேறு பக்கத்துல வந்து தென் மாவட்டங்கள் பக்கம் அதிகமாக பெஞ்சது. கோவை மாவட்டத்தையும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதியிலும் குறைவாகவே இருந்தது ஒரு மிக முக்கிய காரணம். இன்னொரு காரணம் தொடர்ச்சியாக நாங்கள் பதிவு பண்ணிக்கிட்டே வரதான், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய அந்த பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் கட்டுமான பணிகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்காங்க. ஆன்மீகத்தின் பேரிலும் கல்வியின் பேரிலும் நடந்துகிட்டே இருக்கு. அதை ஒட்டி மினரல் வாட்டர் நிறுவனங்களும் வந்துட்டு இருக்கு. அதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய பிரச்சனை எங்க போய் முடியுது அப்படின்றத கொஞ்சம் கவனிங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க. கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலையில வடகிழக்கு தென்மேற்கு இரண்டு பருவமழைகளை பெறக்கூடிய பகுதியில் அமைந்துள்ள அமிர்தானந்தமய கல்வி நிறுவனம் எந்த பிரச்சனைக்காக தன் கல்வி நிறுவனத்தை வந்து லீவ் விட்டுருக்காங்கன்றதை மிக முக்கியமாக கவனிச்சு பாருங்க. தண்ணீர் பிரச்சனை. ஆகவே அடுத்த இரண்டு மாதங்களுக்கு மக்கள் விழிப்புணர்வோ விழிப்புணர்வோடு இருந்து இந்த தண்ணீர் பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளணும். இதுதான் மிக முக்கியமாக தற்போதைய சூழலில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். வருகின்ற இட இரண்டு மாதம் மழை வரும் வரை நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். எனவே அனைவரும் வந்து இந்த குடிநீர் பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். அதற்கேற்றவாறு திட்டங்களை எப்போதிருந்தே தமிழ்நாடு அரசு வந்து அறிவிக்க விடணும். குறிப்பாக அந்த மலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய தண்ணீர் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்களை பூரா முதல்ல நிறுத்தணும். முடிஞ்ச வரைக்கும் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனுக்கு இப்பயே லீவு கொடுத்து கூட கோயம்புத்தூர் வந்து சமாளிக்கலாம். ஏன்னா நிலத்தடி நீருக்கு இருக்கக்கூடிய ஒரே நொய்யலாறு, அதை சார்ந்திருக்கக்கூடிய அந்த குளங்களை தூர்வாரி கழிவு நீர் கலக்காமல் அதை குடிநீர் ஏரிகளாக மாற்றினால்தான் எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு நிலை ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆணித்தரமான உண்மை. அதனால தொடர்ச்சியா வந்து பாருங்க, இந்த தண்ணீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எட்டப்படாவிட்டால் பெங்களூரு சந்தித்ததை போல கோயம்புத்தூர் மிக மோசமான ஒரு சூழலை சந்திக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மக்களும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்து தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துங்க அப்படிங்கிறத இப்போதைக்கு பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி நண்பர்களே.